மக்களே, காற்று ரொம்ப ஓவராக அடிக்குது. நம்ம மாட்டுக்கு இப்போ புல்லு எடுத்துன்னு போய் போட போகிறோம். மாட்டுக்கு புல்லு கட்டு தூக்கலாம் தான் வந்திருக்கோம். வாங்க தூக்கலாம். பாருங்கள், எருவெலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எலி குட்டி இருக்குது பாருங்கள். சின்ன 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 சின்னதாக ஆறு குட்டி இருக்குங்க. தாய் எங்கே இருக்குன்னு தெரில, தாய் எங்கே போயிருக்குன்னு தெரில. ஆனால் எலி குட்டி பாருங்கள், சின்ன சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். துடிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் குட்டி போட்டிருக்கும் பொழுது, குட்டி போட்டு ஒரு ரெண்டு நாள் ஆயிருக்கும் பொழுது பாருங்கள், அழகாக இருக்குது. இப்போ நம்ம இந்த புல்லுக்கட்டு எடுத்தால் காக்கா எதனா சாப்பிட்ரும். அதனால் நம்ம இந்த புல்லுக்கட்டை அப்படியே திரும்பவும் விட்டுருவோம், வேறு புல்லுக்கட்டு எடுத்துக்குவோம். எலி குட்டி பிடிச்சிச்சின்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. ரெட் கலர் இருக்கிறதுனால ரெட் கலர் ஆட் கமெண்ட் பண்ணுங்கள்.